அனைவருக்கும் காலை வணக்கம். அன்பார்ந்த மாணவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் மேம் நினைக்கிறேன். எல்லாருமே போன பாடப்பகுதியில் என்ன படித்தோம்? திருக்குறள், அப்படி தானே? அதை எல்லாரும் நோட்டில் எழுதினீங்களா? கண்டிப்பாக எல்லா பிள்ளைங்களுமே எழுதிருப்பீங்க. அதுக்கப்புறமா 5 பாடல்களையும் எல்லாரும் படிச்சிங்களா? கண்டிப்பாக எல்லாரும் படிச்சிருப்பீங்க. இனி நம்ம படிக்க போகிற பாடப்பகுதி எதுன்னா ஆன்மீகத்தில் ஓர் அறிவியல். ஆன்மீகத்தில் ஓர் அறிவியல். இதில் எதை பற்றி படிக்க போகிறோன்னா சிதம்பர ரகசியம். சிதம்பர நடராஜர் கோயில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேர் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரியுமா எல்லாருக்கும்? அந்த கோயிலில் என்னது புகழ் பெற்றிருக்கு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? கட்டிடக்கலையும் நாட்டிய கலைக்கும் புகழ் பெற்றது. எதுக்கு புகழ் பெற்றது? கட்டிடக்கலைக்கும் நாட்டிய கலைக்கும் புகழ் பெற்றது எந்த கோயில்? இந்த சிதம்பர நடராசர் கோயில். இதுதான் என்ன கோயில்? இந்த மேம் ஒரு பிக்சர் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இதுதான் என்ன கோயில்னா சிதம்பர நடராசர் கோயில். சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோயில். இந்த கோயிலை நீங்கள் பாருங்கள், பார்க்கும்போது இதில் என்ன அழகாக இருக்குது, அப்படி தானே? கட்டிடக்கலையும் நாட்டிய கலையும் புகழ் பெற்றது எந்த கோயிலாக? இந்த நடராசர் கோயில். சைவர்களின் முக்கிய கடவுளாகிய சிவபெருமான் நடராசன் என்ற பெயரில் எங்கே இருப்பாராம்? சிதம்பரத்தில் வீற்றிருக்காருன்னு சொல்லிடுறாங்க. சரியா? இந்த கோயிலில் நம்ம எதை பற்றி படிக்க போகிறோன்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம் இப்படி பஞ்ச பூதங்களால் ஆனது தான் ஒரு உலகம், அப்படிதானா? இந்த உலகம் எதனால் ஆனது? நிலம் இருக்குது, நீர் இருக்குது, காற்று இருக்குது, ஆகாயம். இதில் ஒன்று இல்லைனாலும் நம்மளால் வாழ முடியுமா? முடியாது, அப்படிதானே? ஆனால் இது இந்த கோயில் எதுக்கு புகழ் பெற்றிருக்கு? நிலம், நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்கள். உலகம் எதுக்கு காரணமாக இருக்குது? நிலத்துக்கு காரணம். நீருக்கு எது? நெருப்பு. காற்றுக்கு ஆகாயமாக காரணமாக இருப்பது தான் இந்த கோயிலில். ஆகாயத்தின் காரணமாக இருப்பது தான் இந்த கோயிலில் உள்ள ரகசியம். சரியா? கடவுள் கோயிலில், இந்த சிதம்பர கோயிலில் கடவுளின் உருவத்தை எல்லா கோயிலில் எந்த உருவத்தை வழிபடுவாங்க?
சிதம்பரம் கோயிலில் இல்லை, வேறு கோயிலெல்லாம் என்ன வழிபடுவாங்க? கடவுளின் உருவத்தை வழிபடுவார்கள். ஆனால் இங்கே யாரை வழிபடுறாங்க? உருவமாக நடராஜரையும், உருவ அமைப்பாக லிங்கத்தையும், அருவமாக ஆகாயத்தையும் சிதம்பரத்தில் வழிபடுறாங்க. கடவுளாட்டு யாரை வழிபடுறாங்க? உருவமாக நடராஜரையும், அருவமாக யாரை? லிங்கத்தையும், அருவமாக ஆகாயத்தையும் சிதம்பரத்தில் வழிபடுறாங்களாம். புரிஞ்சிச்சா? சிதம்பர நடராஜ கோயிலுக்கு மேலே எந்த ஒரு செயற்கைக்கோளும் என்ன போகுமா? செயற்கைக்கோள் வருதுன்னா அது என்ன பண்ணுமா? செயலிழந்து போகுமா. செயற்கைக்கோள்கள் என்ன பண்ணுமா? செயலிழந்து போகுமா. இந்த சிதம்பர நடராஜர் கோயிலில் நம்ம இப்போ நம்ம பாடப்பகுதியை படிக்க போவோம். சரியா? நம்ம பாடப்பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரத்தில் நடராஜர் கோவில் உலக புகழ்பெற்றது ஆகும். இக்கோவிலுக்கு என்று சிறப்பான வரலாறு உள்ளது. இதில் சிதம்பர நடராஜர் கோவில் ரகசியமும் ஒன்று. இது எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரத்தில் இந்த நடராஜர் கோவில் உள்ளது. எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் சிதம்பர நடராஜர் கோவில். இது இந்த கோவில் எது? கோவிலில் உள்ள ரகசியத்தை பற்றி நம்ம படிக்க போகிறோம். இந்த கோவிலின் சிதம்பர நடராஜர் கோவில் ரகசியம் என்று பலரும் பல செய்திகளை கூறி வரும் வேளையில் அந்த கோவிலில் அறிவியல், பொறியியல், புவியியல், கணிதவியல், மருத்துவவியல் குறித்து பல ஆச்சரியங்கள் உள்ளன. இந்த கோவிலில் என்ன இருக்குதான்? புவியியல் இருக்குதான். எதை பற்றியெல்லாம் இருக்குது? முன்னாலேயே அறிவியல் பற்றி படிக்க போகிறோம், புவியியல் பற்றி படிக்க போகிறோம், கணிதவியல், மருத்துவவியல் குறித்த ஆச்சரியங்கள். ஒரு கோவிலுக்குள்ள இத்தனை ஆச்சரியங்கள் அடங்கி உள்ளதாக கூறப்படுகிறது. இது நம் முன்னோர்கள் அனைத்து துறைகளிலும் பயணித்து, இதை பற்றி நம்ம பார்க்கும்போது இப்போ தான் நமக்கு என்ன தெரியும், நம்மளோட காலத்தில் தான் அறிவியல் கண்டுபிடிச்சிருப்பாங்க, பொறியியல், அடுத்தது புவியியல் பற்றி, கணிதவியல், மருத்துவவியல். மருத்துவத்திலேலாம் ரொம்ப ரொம்ப அதிவேகமாக வளர்ந்துட்டு வரோம். ஆனால் நம்ம முன்னோர்களே ஒரு என்ன பண்ணியிருக்காங்க, கோயிலில் எதை வச்செல்லாம் இது அறிவியல் இருக்குதான், பொறியியல் இருக்குது, புவியியல் இருக்குது, கணிதவியல், மருத்துவ குறித்து ஆச்சரியங்களை இந்த கோயிலில் படிக்க போகிறோம். நம் முன்னோர்கள் அனைத்து துறைகளிலும் பயணித்துள்ளனர். அவர்களின் அறிவியல் பற்றியும் சிதம்பர நடராஜர் பற்றியும் இந்த பாடப்பகுதியில் காண்போம். நம்ம எதை பற்றி படிக்க போகிறோம்? அந்த அறிவியல் பற்றியும், எப்படி எப்படியெல்லாம் இந்த கோயில் அமைச்சிருக்காங்க, அறிவியல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும், புவியியல் மருத்துவவியலில் பொறியியலில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பாடப்பகுதியில் நம்ம படிக்க போகிறோம். சரியா? இந்த கோவில் அமைந்திருக்கும் இடமானது உலகின் பூமத்திய ரேகையின் சரியான மைய பகுதியில் உள்ளது. பூமத்திய ரேகை எது? இது வந்து பூமத்திய ரேகை. இந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எல்லாரும்? பூமத்திய ரேகை இது நிலத்துக்கு என்னது? இது என்ன வடிவில் இருக்குது? உருண்டை வடிவில் இருக்குது, அப்படிதானா? இது என்னது? பூமத்திய ரேகை எப்படி இருக்கும்? நேர்கோடு. இந்த ரெட் லைனில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஆகாயத்துக்கும் பூமிக்கு நேரே எதில் இருக்குது? நேர்கோட்டில் இருக்குது. இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக தெரியுது, அப்படிதானே? பூமத்திய ரேகை எப்படி இருக்குது? நேர் சரியான மைய பகுதியில் உள்ளது. இதே போல தான் இந்த பூமத்திய ரேகையும் இந்த நடராஜர் கோயிலும் எப்படி இருக்குமா? சரியான நேர மைய பகுதியில் அமைந்து இருக்கு. இந்த பஞ்சபூத கோவில்களில் ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் ஆலயம், இந்த பஞ்சபூதத்தை குறிக்கக்கூடிய தில்லை நடராஜர் ஆலயமும், காற்றை குறிக்கும் காளகஸ்தி ஆலயமும், நிலத்தை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயமும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளது. இதில் கூகுளில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை ஒவ்வொரு கோயிலும் ஃபஸ்ட்டு எந்த கோயில்? பஞ்சபூத ஆகாயத்தையும் தில்லை நடராஜர் ஆலயம். ஃபஸ்ட்டு எந்த கோயில் இருக்குது? தில்லை நடராஜர். மேலே தில்லை நடராஜர். அடுத்தது காற்றை குறிக்கும் காளகஸ்தி ஆலயம். அடுத்தது நிலத்தை குறிக்கக்கூடிய எது? காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயமும் ஒரே நேர்கோட்டில் இந்த ரெட் லைனில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ஒரே நேர்கோட்டில் அமைந்திருக்கிறது. எது? ஃபஸ்ட் நடராஜர் கோயில், அதுக்கப்புறம் காற்றை குறிக்கக்கூடிய காளகஸ்தி கோயில், அதுக்கப்புறம் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயமும் ஒரே நேர்கோட்டில் அமைந்து இருக்கிறது. இந்த மூன்றும் எதில் அமைஞ்சிருக்கு? ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளது. அதாவது 79 டிகிரியில் 41 நிமிட கிழக்கு தீர்க்க ரேகையில் அமைந்துள்ளது. 79 டிகிரி எதில் இருக்குது? கிழக்கு டிகிரியிலும் 41 நிமிட கிழக்கு தீர்க்க ரேகையிலையும் அமைந்துள்ளது. இதை நம்ம கூகுள் மேப்பில் பார்க்கும்போது கரெக்டாக தெரியுது. எல்லாரும் பாருங்கள், பார்த்தீங்களா? 79 டிகிரியிலையும் 49 நிமிட கிழக்கு தீர்க்க ரேகையிலையும் இந்த கூகுள் மேப்பில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? வானத்தின் மேலிருந்து பார்ப்பதை போன்று, நம்ம வானத்திலிருந்து கீழே பார்க்கிறத போல் பாருங்கள். மேலேருந்து கீழே பார்க்கும்போது விளக்கும்போது பார்த்தால் மட்டுமே நீங்கள் இந்த ரெட் கலர் லைன் மேலே இருந்து கீழே பார்க்கும்போது மூணு கோயிலும் எப்படி இருக்குது? சரி சமமாக உள்ளது. சரியா? இந்த துல்லியம் எப்போ?
நமக்கு இப்போ தான் கூகுள் மேப்பில் எப்படி கொடுத்துருக்காங்க, எப்படி மேப்பு போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் இருக்கும்போதே இதை பற்றி என்ன பண்ணிட்டாங்க, அழகாக கணித்து உள்ளார்கள் என்பது மிகப்பெரிய ஆச்சரியம். ஒரு பொறியியல், புவியியல், வானவியலின் உச்சக்கட்ட அதிசயமே இக்கோவில். இந்த கோயில் எதுக்கு உச்சக்கட்டம்? இந்த கோயில் சிதம்பரம் எதுக்கு உச்சக்கட்டம்? ஒரு பொறியியல், புவியியல், வானவியலின் உச்சக்கட்ட அதிசயமே இக்கோவில் ஆகும். மனித உடலை எப்படி இருக்கு? மனித உடலில் இருக்கும் 9 வாயில்களை குறிக்கின்றது. இதுக்கு நுழைவாயில் எதை குறிக்குது? மனித உடலில் இந்த பஞ்சபூதம் என்று போற்றப்படும் காளகஸ்தி கோயிலும் இதெல்லாம் எது அறிவியல் சாதனங்கள் பயன்படுத்தாமலே நம்ம முன்னோர்களால் என்ன பண்ணது, கட்டப்பட்டது. மனித உடலமைப்பில் சிதம்பர நடராஜர் கோவில் அமைந்துள்ளது. எந்த உடலமைப்பில் சிதம்பர நடராஜர் கோயில் இருக்குது? மனித உடம்பில் என்னது சிதம்பர நம்ம உடலமைப்பு போலேயே இந்த சிதம்பர நடராஜர் கோயில் இருக்குதாம். நம்ம உடம்புல 9 ஓட்டைகள் இருக்கும். 9 ஓட்டைகள் இருக்கும். நம்ம உடம்புல எத்தனை இருக்கான்? 9 ஓட்டைகள் இருப்பது போல் இந்த கோயிலுக்கும் எத்தனை வாசல்கள் இருக்கான்? 9 வாசல்கள் இருக்கின்றதாம். 9 வழிகள் இருப்பது போல் இந்த உடம்புல எத்தனை, நம்ம உடம்புக்கு இருக்கிறது போல் இந்த கோயிலுக்கு எத்தனை ஓட்டைகள் வாசல்கள் இருக்குதாம்? 9 வாசல்கள் இருக்கிறதாம். நடராஜர் சன்னதி மனித இதயத்தை வெளிப்படுத்துவதை போல அமைந்து இருக்குது. நமக்கு இது பாடத்தில் இல்லை, மேம் வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு விளக்கமாக சொல்லி கொடுக்குறேன், சரியா? இது வந்து 9 வாசல்கள். எத்தனை நம்ம இந்த 9 நுழைவாயில்களும் மனித உடலில் இருக்கும். 9 வாயில்களை குறிக்கின்றன. 9 வாசல்களை என்ன பண்ணுதான் குறிக்குது. இது என்னது? அந்த அவரோட இதயத்தை வெளிப்படுத்துவதை போல அமைந்துள்ளது. நடராஜர் சந்நிதி மனித இதயத்தை வெளிப்படுத்துவது போல இருக்குதாம். இது கோவில் கருவறையின் இடப்பக்கத்திற்கு நடராஜர் சிலை அமைந்துள்ளது. கோவில் கருவறையின் இடப்பக்கத்தில் எது இருக்குதாம்? அவரோட இது சிலை அமைந்துள்ளது. இதில் எத்தனை தங்க தகடுகளை வேயப்பட்டதுன்னு பார்ப்போம். இந்த இருக்குது பார்த்தீங்களா இந்த பிக்சர், இதுதான் வந்து தங்க தகடுகளால் வேயப்பட்ட கூரை, பொற்கூரை, சரியா? இதில் 21,600 தங்க தகடுகளை கொண்டு வேயப்பட்டுள்ளது. இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த தங்க தகடு 21,600 தங்க தகடுகளை கொண்டு வேயப்பட்டுள்ளது. இது மனிதனின் ஒரு நாளைக்கு சராசரியாக சுவாசிக்கும் இது என்னது? 21,600 தங்க தகடுகளை கொண்டு வேயப்பட்டுள்ளது. இது என்னது? ஒரு நாளைக்கு நம்ம சுவாசிக்கும் 21,600 தடவையை குறிக்கிறது. இது என்னது? நம்ம அவரோட இதயமே எதுக்கு இந்த கருவறையில் இருக்குது, அப்படி தானே? இடது பக்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இதில் விரிவாக பார்த்தோம். இது என்னது? உடம்புல இருக்கக்கூடிய மூச்சு, நம்ம விடக்கூடிய சுவாசத்தை குறிக்குதான். 21,600 தடவை குறிக்குதான். அப்போது இந்த தங்க தகடுகளை வேயப்பட்டது எத்தனை? வேய 72,000 தங்க ஆணிகள் பயன்படுத்தவுள்ளது. இதில் எத்தனை ஆணிகள் இருக்குதான்? இந்த மேலே ஆணிகள் இருக்குது பாருங்கள், எல்லாரும் பார்த்தீங்களா? இந்த மேம் பிக்சர் போட்டிருங்க, அதில் பார்த்தீங்களா? அதில் 72,000 தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த 72,000 என்ற எண்ணிக்கை எதை குறிக்குதுன்னா மனித உடலில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடிகளை குறிக்கிறது. நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய நாடிகளை குறிக்கின்றது. இதில் கண்ணுக்கு தெரியாத உடலின் பல பாகங்களுக்கும் சக்தியை கொண்டு சேர்ப்பவை ஆகும். இதில் என்னது? நம்ம கண்ணுக்கே தெரியாத பாகங்கள் இருக்கும் இல்லை, அந்த சக்தியை கொண்டதாக இருக்குமாம். இதில் எத்தனை தங்க கூரைகள், எத்தனை தகடு இருக்குது? 21,600. இது மனிதன் நம்ம ஒரு நாள் சுவாசிக்கக்கூடிய 21,600 தடவையை குறிக்கிறது. நம்ம விடக்கூடிய மூச்சை குறிக்கிறது. இதில் எத்தனை தங்க ஆணிகள் இருக்குது? 72,000 தங்க ஆணிகள் உள்ளது. ஓகே, இதில் நம்ம என்னது தங்க ஆணிகள் எதை குறிக்குதான்? நம்மளோட உடம்புல போகக்கூடிய எது? நாடிகளை குறிக்கின்றது. திருமந்திரத்தில் திருமூலர் மானுடராக்கை வடிவு சிவலிங்கம், மானுடராக்கை வடிவு சிதம்பரம், மானுடராக்கை வடிவு சதாசிவம், மானுடராக்கை வடிவு திருக்கூத்தே என்று கூறுகிறார். இதுவரை நம்ம இன்னைக்கு இந்த பாடத்தில் படிப்போம். நெக்ஸ்ட்டு 2 பேஜ் வந்து எப்போ படிப்போம்னா நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து மீதமுள்ளதை நம்ம மேம் வந்து சொல்லி கொடுக்குறேன். சரியா? இது வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிச்சா? நம்ம இதில் என்ன படித்தோம்? நிறைய மருத்துவங்கள், நம்ம என்னது ஆகாயத்தையும் வச்சு படிச்சிருக்கோம். இதில் வேறு என்ன இருக்குது? அந்த கோயிலில் உள்ள தங்க தகடுகளெல்லாம் எதை குறிக்குது? எல்லாமே நம்ம உடல் அமைப்பை வச்சு தான் என்ன கொடுத்துருக்காங்க, அந்த கோயிலில் எல்லாமே இருக்குது. அப்படி தானே? அப்படி தானே? எல்லாருக்கும் புரிஞ்சிச்சா? கண்டிப்பாக எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். சரியா? இனி வந்து பொறுத்துக. ஆகாயம் வானம். ஆகாயம்னா என்ன? வானம். ஆலயம் கோவில். கனி பழம், கருணை, இரக்கம், மையம், நடுப்பகுதி. பிரித்து எழுதுக. புவியியல் புவி கூட்டல் இயல். புவியியல் புவி கூட்டல் இயல். நேர்கோடு நேர் கூட்டல் கோடு. நேர்கோடு நேர் கூட்டல் கோடு. தங்கத்தகடு தங்கம் கூட்டல் தகடு. தங்கத்தகடு தங்கம் கூட்டல் தகடு. நம்பர் 4 கலை களஞ்சியம் கலை கூட்டல் களஞ்சியம். கலை களஞ்சியம் கலை கூட்டல் களஞ்சியம். எதிர்ச்சொல் தருக. மேல் கீழ். மேல் கீழ். சரி தவறு. சரி தவறு. நம்பர் 3 நேர் எதிர். நேர் எதிர். கிழக்கு மேற்கு. கிழக்கு மேற்கு. ஓகே, இது வந்து போர்ஷன்ஸில் கம்ப்ளீட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் இந்த பாடத்தை கேட்டு படிங்க, சரியா? Okay, thank you students.